ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க. நானும் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கேஷுவலான ஈவினிங் vlog தான். வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி பண்ண போகிறேன். நான் வந்து அதுக்காக நான் வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இனிமேல் தான் கட் பண்ணணும். மசாலா ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு மெயினான இன்க்ரீடியண்ட் இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இங்கே பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து சப்பாத்தி மாவில் வந்து உப்பு சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிடலாம். நீங்கள் வந்து இதில் மாவு பிசையும் போது வந்து எண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வந்து மத்தியானம் சமைச்சது மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பொட்டேட்டோ சாண்ட்விச் பண்ணலாம். ஸோ நான் வந்து இப்போ வந்து ப்ரெட்டில் வைக்கிறேன். வந்து நான் இந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இது மேலே லைட்டாக ஆனியன் வச்சுக்கலாம்.
Only a little bit of onion.
சால் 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 கண்ணு.
Only amount.
ம் Okay, சால் சாலு. இப்போ வந்து நம்ம சீஸ் போட்டுடலாம்.
And the cheese.
ம்
Mommy, can I know? Put cheese on our bread.
லேடாம்மா, நான் சாண்ட்விச் தானே செய்ய போயம்மா.
I want
ம் இப்போ நான் இதை வச்சுட்டு நான் இப்போ போட்டியாச்சு. இப்போ நான் வந்து சாண்ட்விச் மேக்கரில் போட்டுடலாம்.
yes.
Sandwich மேக்கரில் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ரெட் லைட் எரியுதுல, இது வந்து க்ரீன் லைட் ஆனதும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும்.
It, it,
இந்த சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
Nina Sayanchi un, அந்த வீட்டுக்கு.
ம் சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். நிஜமாவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட். நான் வந்து இப்போ சப்பாத்தியெல்லாம் வந்து பிச்சு போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் சில்லி பரோட்டா பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்து நான் ஆனியன் அந்த மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா. நான் வந்து இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டுருக்கேன் சில்லி பரோட்டாக்கு.
நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் போட்டுடலாம். நான் வந்து இதில் வந்து சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, கரம் மசாலா மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா இதை வதக்குவோம். நம்ம வந்து டெய்லி ஒரே
நம்ம வந்து எப்படினாலும் சப்பாத்தி பண்ணுவோம். ஸோ சம்டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எப்படியும் ஆனியன் டொமேட்டோ வச்சு ஏதோ குருமாவோ இல்லை ஏதோ செஞ்சு சாப்பிடுவீங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அதே ஆனியன் டொமேட்டோ வச்சு அதை சப்பாத்தியை பிச்சு போட்டு மசாலா போட்டு சில்லி பரோட்டா மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து நான் தக்காளி போட்டேன். தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சு வரவும் நம்ம வந்து பிச்சு வச்ச சப்பாத்தியை போட்டுடலாம். இப்போ வந்து நான் சப்பாத்தியை போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம வந்து கொத்து பரோட்டா மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை சில்லி பரோட்டா நம்ம வைக்கிறது தான் பேர். ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எனக்கு வந்து நான் பரட்டிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வந்து நான் தனியாக ஆலு பரோட்டா மாதிரி பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, இது நம்ம பிளெயினாக தானே இருக்குது, இதுக்குள்ளே ஏன் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் பார்க்க செம்மையாக இருக்குது.
நான் பிளான் பண்ணது வந்து சில்லி பரோட்டாவும் ஆலு பரோட்டாவும். நமக்கு கிடைச்சது வந்து கொத்து பரோட்டா. ஸோ நம்ம ஒன்று பிளான் பண்ணால் கடவுள் ஒன்று பிளான் பண்ணுறாரு. இதுவுமே நல்லா தான் இருக்குது. இது நிஜமாக நான் வந்து நான் சும்மா சரி ஓகே ஏன் இது பிளெயினாக இருக்கே, கொத்து பரோட்டானா ஏதாவது எக் இல்லாட்டி மட்டன் சிக்கன் சாப்பிடணும்னா அது மாதிரி ஏன் பொட்டேட்டோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போட்டு ட்ரை பண்ணேன். நிஜமாகவே நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thanks for வாட்சிங்.